நம்ம ரோஜா செடி வளர்க்கும்போது கிளை கட் பண்ணிவிட்டு பதியம் வைப்போம் வேர் வர்றதுக்கு. மண்ணில் வைப்போம், இல்லை கொக்கோ பீட்டில் வைப்போம். இல்லைனாக்கா நீங்கள் வந்து இந்த மெத்தடில் தண்ணியில் கூட வளர்க்கலாம். அதாவது கட்டிங்ஸ் கட் பண்ணிவிட்டு கிளைய இது போல் 10 ருபீஸ் கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டிலில் வந்து தண்ணி ஊற்றிட்டு நம்ம கிளை போட்டுடணும். பாருங்கள், இது போல் கிளை போட்டுடணும். இது வந்து கண்ணு பகுதி கட் பண்ணிவிட்டு நான் வச்சுருக்கேன். இது போல் தண்ணியில் போட்டுட்டு நம்ம வந்து ஒரு 15 டேஸ் கழித்து பார்க்கணும் வேர் வருதான்னு சொல்லிட்டு நான் இது போல் போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ போட்டு 1 வீக் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன், இன்னும் வரல. இதுலேயே நீங்கள் ரொம்ப ஃபாஸ்ட்டாக வரணுன்னா 1 வீக் ஆயிடுச்சு. இந்த 1 வீக்கில் வரல. இருந்தாலும் நீங்கள் கிளை கட் பண்ணிவிட்டு இது போல் பாட்டிலில் தண்ணி ஊற்றி போடும்போது ஒரு கிராம்பு வந்து போடணும். அதாவது கிராம்புன்னா மசாலாக்கெல்லாம் நம்ம அரைப்போமே, அந்த பூ வந்து நம்ம ஒரே ஒரு கிராம்பு வந்து இதுக்குள்ளே தண்ணிக்குள்ளே போட்டோம்னா சீக்கிரமாக ரூட் வரும்னு சொல்கிறாங்க. அதுக்கு சொல்கிறேன் நான். இப்போ நான் போடலான்னு இருக்கேன், இருந்தாலும் நான் வீடியோவில் சொல்லலாம்னு சொல்லிட்டு இது போல் கூட நீங்கள் வேர் வர வைக்கலாம். நான் வந்து கொக்கோ பீட்டில் மண்ணில் ரெண்டுமே வளர்க்குறேன். நல்லா ரூட் வருது. சின்ன சின்ன பிரான்ச்சஸ் வச்சா கூட நல்லா ரூட் வருது ரோஜா செடியில். அதுக்கு சொல்கிறேன். இப்போ நம்ம கிச்சனில் கூட கொண்டு போய் வச்சுக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு வெளியே பத்திரமா வச்சுக்க முடியலன்னா நீங்கள் கிச்சன்லேயே வச்சு நம்ம பத்திரப்படுத்திக்கலாம். இது வந்து சென்ட்டு பூ. நான் பூ கட் பண்ணிட்டேன். இது போல் பூ பூக்கும்போது பூவை கட் பண்ணிடணும். அதிலே விட்டோம்னா சீடு ஃபார்ம் ஆகிடும். அதுக்கப்புறம் செடியும் சரியாக வளராது. நம்ம பூவெல்லாம் அப்போவே எடுத்துடணும் கட் பண்ணிட்டு. அப்பப்போ நீங்கள் ரோஜா செடியில் கிளை கட் பண்ணும்போது மஞ்சள் தடவி விடணும் கட் பண்ண இடத்துல. அப்போ தான் டிசீஸ் வராமல் இருக்கும். அந்த மெயின் செடிக்கு சொல்கிறேன் நான். இந்த செடிக்கு வந்து நம்ம சப்போஸ் நீங்கள் மேலே கிளைக்கி கட் பண்ணிவிட்டு மஞ்சள் தடவலாமன்னா தடவலாம். இது வந்து அப்படியே தான் இருந்தது, முனையில் நின்று போயிட்டு தளிர் வராமல். இருந்தாலும் இந்த பக்கம் நான் கட் பண்ணிவிட்டு இது போல் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன் ரூட்டு வரதான்னு சொல்லிட்டு. ரூட்டு வந்ததுக்கப்புறமா நம்ம இங்கெல்லாம் கட் பண்ணி விடணும், அப்போ தான் நல்லது. அந்த மசாலா கிராம்பு மட்டும் போட்டுக்கணும். ஒரே ஒரு பூ தான் போடணும் அதுக்குள்ளே. இந்த பட்டை கிராம்புலாம் விற்கிது, அதுதான் நான் சொல்கிறது, சமையலுக்கு யூஸ் பண்ணுறது. ஒரே ஒரு பூ போடும்போது நல்லது, நிறைய போடக்கூடாது, காரம் அதிகம். அதனால பிரான்ச்சஸ் காயறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தண்ணியில் நல்லா ஊறி ஊறி அப்போ தான் ரூட்டு வரும் அந்த பிரான்ச்சுக்கு வந்து சொல்கிறது, ரோஸ் பிளான்ட்டு பிரான்ச்சுக்கு. பொதுவாகவே ரோஜா கிளை சாயில்குள்ளே நடும்போது ஒரு 50 டேஸ் வரைக்கும் நீங்கள் வச்சுருக்கணும். இருந்தாலும் தண்ணியில் போடும்போது ஒரு 30 டேஸ்லேயே உங்களுக்கு வேர் வந்துடும். 15 டேஸ்க்கே வர ஆரம்பிச்சிடும். அதுக்கப்புறமா 30 டேஸில் நிறைய பார்க்கலாம். இந்த வீடியோவில் தான் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி, thank you.